முரசொலி செல்வம் மாமா பெயரிலான முதல் விருது மிகச்சரியான விருதாளர்களுக்கு சென்று சேருகின்றது. திரு ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலம் பத்திரிகை துறையில் அனுபவம் பெற்றவர். இந்தியா முழுவதும் பல அடுத்த தலைமுறை இளைஞர்களை பத்திரிகையாளர்களாக உருவாக்கிய ஆற்றலுக்கு பெருமைக்கு சொந்தக்காரர் தான் திரு ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள். இந்த நேரத்தில் அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் கரவொலியையும் தெரிவித்துக் கொள்வோம். அதேபோல் இங்கு விருது பெற்றுள்ள கழக துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி உள்ளிட்ட அத்தனை விருதாளருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் கைத்தட்டல்களையும் தெரிவித்துக் கொள்வோம். கலைஞர் அவர்கள் முதன் முதலாக நின்று வென்ற இந்த கரூர் மாவட்டத்திலிருந்து நான்கு தொகுதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கழகத்தின் வெற்றி கணக்கை துவங்குவோம். வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.
என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் உடன்பிறப்புகளே, உங்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். பதினாலு வயசுல கருப்பு சிவப்பு கொடி பிடிச்சு கழகம் கழகம்னு உழைக்க தொடங்கின என்ன இந்த இயக்கத்துடைய தலைமை பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்கக்கூடியவர்கள் நீங்க. ஓயாமல் உழைக்கிற உதயசூரியன்களான உங்களை ஒவ்வொரு முறையும் சந்திக்கும் போது எனக்கு ஒரு புது எனர்ஜி வந்துடும். காடு மேடு, இரவு பகல், மழை வெள்ளம், அடக்குமுறைகள், போராட்டங்கள், சிறைச்சாலைகள்னு இங்கே எல்லோரும் போராடிதான் என்னை இன்றைக்கு நீங்க தலைவராக்கி இருக்கீங்க. உங்களை சந்திக்கிறதை விட எனக்கு வேறு என்ன மகிழ்ச்சி? தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோருடைய வழி நின்று தமிழினத்தின் எழுச்சிக்காக, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக உண்மையா உழைக்கிறவங்க நாம. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நாம் எதிர்கொண்ட எல்லா தேர்தலையும் வெற்றி பெற்று வந்திருக்கிறோம். சாதாரண வெற்றி அல்ல, எதிரிகளையெல்லாம் கலங்கடிக்கக்கூடிய வெற்றியை பெற்று வந்திருக்கிறோம். இந்த வெற்றி பயணம் தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நிச்சயம் தொடரும். DravidaModel two point O ஆட்சி நிச்சயம் அமையும். கழகம் நம்மை காத்தது, நாம் கழகத்தை காக்கணும் என்று உழைக்கிற உங்களை போன்ற உடன்பிறப்புகள் இருக்கும் வர எந்த கொம்பனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியாது. எழுபத்தி ஆண்டு கால ஹிஸ்டரி இருக்கு நமக்கு. அதுக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்து எல்லா கட்சிகளுமே திமுகவை அழிப்போம் ஒழிப்போம் சொன்னாங்க. ஏன் இப்பவும் சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்களே, இப்பவும் திமுகவுக்கு நாங்க தான் மாற்றம்னு பேசுறாங்க. மாற்றம் மாற்றம் என்று சொன்ன எல்லாரும் மாறினாங்க, மறைஞ்சு போனாங்க. ஆனா திமுக மட்டும் மாறல, தமிழ்நாட்டு மக்கள் மனசிலிருந்து என்றைக்கும் மறையல. திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார் இன்றைக்கு அவர். அதான் வெட்கக்கேடு. அதிமுக தொடங்கினப்போ தங்களுடைய கொள்கை அண்ணாயிசம்னு சொன்னாங்க. அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமையிசம்னு மாத்தி அமித்ஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டர் ஆகிட்டார். முழுசா நினைஞ்ச பிறகு முக்காடு எதுக்குன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நேற்று டெல்லியில கார் மாறி மாறி போன பழனிசாமியை பார்த்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா? காலிலே விழுந்த பிறகு முகத்தை மூட கர்ச்சீஃப் எதுக்குன்னு தான் எல்லோரும் கேட்கறாங்க. டெல்லி நம்ம மேல எப்படியெல்லாம் ஆதிக்கம் செலுத்துறாங்க, ஒன்றா ரெண்டா? ஆனால் அன்னாலும் சரி இன்னாலும் சரி என்னாலுமே அடக்கு முறைக்கு இங்கே நோ என்ட்ரி தான். ஆதிக்கத்துக்கு இங்கே நோ என்ட்ரி தான். திணிப்புக்கு இங்கே நோ என்ட்ரி தான். மொத்தத்துல இங்கே பாஜகவுக்கு நோ என்ட்ரி தான். இந்த கரூர் மண்ணில் நின்று தந்தை பெரியார் பிறந்த நாள்ல உரைக்க சொல்வோம், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். டெல்லிக்கு கேட்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து சொல்லணும். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.